இன்றைக்கி Realme Narzo 80 Pro அப்படிங்கிற மொபைலில் அமேசானில் லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கே பை now ஆப்ஷனும் இருக்குது. 8 GB RAM 128 GB வேரியண்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,000 தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து இன்க்ளூசிவ் 2000 கூப்பன் டிஸ்கவுண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் கூப்பன்லாம் எதுவும் கொடுக்கல, டேரெக்டாகவே 18,000 தான் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதில் MediaTek Dimensity 7400 அப்படிங்கிற சிப்செட் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. ஸோ அண்ட் ஆல்சோ இதனுடைய டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 6.7 இன்ச்சஸில் ஒரு கர்வ்டு டிஸ்பிளேவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஸ்பிளேவாக தான் இருக்குது. But full HD plus 120 Hz refresh rate கொண்ட ஒரு டிஸ்பிளே தான். 1.5K ரெசல்யூஷன்லாம் கிடையாது. மற்ற டீட்டெயில்ஸ் அண்டு காம்படிட்டர் யார் யாரெல்லாம் இருக்காங்க அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரைஸை பார்த்துட்டு வந்துடும். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பேஸ் வேரியண்ட்டு 8 128 பார்த்தீங்கன்னா 18,000 ப்ரைஸ் இருக்குது. அண்டு 8 256 பார்த்தீங்கன்னா 19,500 ப்ரைஸ் இருக்குது. அண்டு 12 256 டாப் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 21,500 ப்ரைஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த பேஸ் வேரியண்ட்டு 128 தூக்கிட்டு அதுக்கு பதில் 8 GB RAM 256 GB வேரியண்ட்டை பேஸ் வேரியண்ட்டாக மாற்றிட்டு அண்டு 12 GB RAM 512 GB வேரியண்ட்டை top வேரியண்ட்டாக கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ iQOO Neo 10Rலையும் இதே தான் இருக்குது. இப்போ லான்ச் பண்ணக்கூடிய பிபிகே எலக்ட்ரானிக்ஸ் மொபைல் சிஸ்டம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்டில் தான் வந்து மொபைல்ஸை லான்ச் பண்ணுறாங்க. இதை எப்போ தான் மாற்றுவாங்கன்னு தெரில இந்தியாவில். ஓகே, கொடுத்துருக்கிற ப்ரைஸே 18,000 தான். அதில் கூப்பன் ஆஃபர்லாம் எதுவுமே நம்ம கொடுக்கல. டேரெக்டாக கார்டு ஆஃபரும் எதுவும் இல்லாமல் 18,000க்கு டேரெக்டாக நமக்கு இப்போ பை now ஆப்ஷனும் காட்டுது. ஸோ இப்போவே நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ லான்ச் பண்ணது 9ஆம் தேதி ஏப்ரல் மாதம், இன்றைக்கி தான். ஸோ இன்றைக்கே பார்த்தீங்கன்னா பை now ஆப்ஷனும் இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம். ஓகே, டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஆல் சைடு கர்வ்லாம் கிடையாது, குவாட் கர்வ்லாம் கிடையாது, டபுள் சைடு கர்வ் மட்டும்தான் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கம் மட்டும்தான் கர்வ் ஆன மாதிரி இருக்குது. டாப் அண்ட் பாட்டம் பார்த்தீங்கன்னா கர்வ் ஆகலை. அண்டு பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா 4500 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியா இருக்கும், அப்படியே மைண்டில் வச்சுங்க. And 6000 mAh battery with 80 watt charger டப்பாவிலே provide பண்ணிடுறாங்க. இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் கொடுக்குறாங்க. அண்டு பேக் சைடு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேக் தான். ஸோ அதுவும் வந்து கர்வ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கறதுனால உங்களுக்கு ரொம்பவே ஸ்லிம்மாகவே இருக்குது. அண்டு ரியரில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரே ஒரு கேமரா தான், மெயின் கேமரா 50 MP Sony IMX882 அப்படிங்கிற சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சென்சார் பார்த்தீங்கன்னா விவோவில் பல மொபைல்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எக்கச்சக்கமான விவோ மொபைல்ஸ் அண்ட் iQOO மொபைல்ஸில் இதே சென்சார் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ண iQOO Neo 10Rலையும் இதே சென்சார் தான் இருக்குது, மெயின் சென்சார். பட் இது வந்து கேமிங் மொபைல் அப்படிங்கிறதுனால கேமராவோடைய பர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. அண்டு 16 MP selfie camera இருக்குது. ரியரில் இன்னொரு 2 MP dummy camera, waste camera ஒன்று கொடுத்துருக்காங்க.
IP69க்கான வாட்டர் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணியில் போட்டு விளையாடலாம், பட் கிளைம் பண்ண முடியாது. மிலிட்ரி கிரேட் சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் ஆகாது, நீங்கள் கீழே போட்டாலும் உடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கிளைமில் கவர் ஆகாது, அதையும் மைண்டில் வச்சுங்க. ஸோ கேமிங்க்கு உங்களுக்கு 90 FPS BGMI support அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இதில் இருக்கக்கூடிய சிப்செட் பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity 7400 அப்படிங்கிறது தான். ஆல்ரெடி இருந்தது 7300, அதோடைய ஸ்லைட்லி ஒரு அப்கிரேடு. கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியது தான். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு தான் AnTuTu score 7 lakh something தான் வருது. கம்பெனி கிளைம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 7,83,000 அப்படின்னு போடுறாங்க. பட் இது வந்து ஆல்ரெடி இருக்கிற 7300வும் மோர் ஆர்லெஸ் இந்த அளவுக்கு தான் பெர்ஃபார்ம் பண்ணும். பட் இவங்க வந்து கேமிங்க்காக எக்ஸ்ட்ரா கேம் மோடு, GT மோடெலாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் கேம் பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ கேமிங்க்கு ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. 7.5 mm thickness and 179 gram தான் வெயிட் இருக்குது. ஆனால் 6000 mAh battery இருக்குது. 80 வாட் சார்ஜர் டப்பாவில் இருக்குது. அவுட் ஆஃப் the box பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 15 லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு தான் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். டிஸ்பிளே ப்ரொடெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்காட் சென்சேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ரொடெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நீங்கள் விவோ மொபைல்ஸ் அண்டு ஐக்யூ மொபைல்ஸில் எக்கச்சக்கமாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்காட் சென்சேஷன் அப்படிங்கிற டிஸ்பிளே ப்ரொடெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐக்யூ அண்டு விவோவில் தான் வந்து டோட்டலாக வச்சுருப்பாங்க. அதையே வந்து இந்த ரியல்மிலையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் வேரியண்ட் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சில்வர் கலர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். ஓகே, ப்ரைஸ் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் 8 GB RAM 256 GB variant under 20,000 இருக்குது. ஸோ அது வந்து ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு டைரக்ட் காம்படிஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மால் அமேசான்லேருந்து ஃப்ளிப்கார்ட்டில் லான்ச் பண்ணியிருக்கிற மோட்டரோலா Edge 60 fusion அப்படிங்கிற மொபைல் தான். ஸோ அமேசானில் வாங்குறவங்களுக்கு இதே சிப்செட்டோட இதே கான்ஃபிகரேஷனோட அந்த மொபைல் எடுக்கிறாங்க அப்படின்னா மோட்டரோலா ஃபேன்ஸ் எல்லாமே ஃப்ளிப்கார்ட்டில் இதை செலக்ட் பண்ணுவாங்க. அண்ட் ரியல்மிலையும் காம்படிஷன் இருக்குது, அதையும் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இந்த மோட்டோ Edge 60 fusion பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21,000 தான் ப்ரைஸு. அது 2000 கார்டு ஆஃபர் போக தான் கிடைக்கும். ஸோ லான்ச்சிங் ப்ரைஸு 23,000. அது பேஸ் வேரியண்ட்டு 8 GB RAM 256 GB variant. So அந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இது வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு தான் தோணுது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆல் சைடு கர்வ்டு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 1.5K ரெசல்யூஷனில் டிஸ்பிளே இருக்குது. அண்டு சோனி லிட்டியா 700C அப்படின்னு ஒரு சூப்பரான சென்சார் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுலேயும் மிலிட்ரி கிரேட் சர்டிஃபிகேட்டும் இருக்குது அண்ட் IP ரேட்டிங்கும் இருக்குது. இதில் உங்களுக்கு 13 MP ultra wide, அதிலே பார்த்தீங்கன்னா மேக்ரோவும் இருக்குது அண்டு ஆட்டோ ஃபோக்கஸும் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் 32 MPக்கான செல்ஃபி கேமராவும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா 21,000இல் இதுவும் அதே சிப்செட்டோட பெஸ்ட் அண்ட் பெட்டரான சாய்ஸ் மாதிரி தான் தெரியுது. 8 GB RAM 256 GB variant.
இந்த மோட்டோ எட்ஜ் 60 ஃபியூஷனில் பார்த்தீங்கன்னா 5500 mAh battery with 68 watt charger உங்களுக்கு டப்பாலே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இதில் உங்களுக்கு டால்பி அட்மாஸ்க்கான சப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஸ்பீக்கர் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். ஸோ அதே சேம் சிப்செட் போட்டிருந்தாலும் இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக camera and build quality and also உங்களுக்கு டிஸ்பிளே எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு realme Narzo 80 Pro விட இந்த பர்டிகுலர் மோட்டோ எட்ஜ் 60 ஃபியூஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. லெதர் பேக் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கார்னிங் கொரில்லா கிளாஸ் 7i இருக்குது. இதில் மிலிட்ரி கிரேட் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா 810H அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் realme Narzo 80 Proல அதெல்லாம் எதுவும் மென்ஷன் பண்ணல. இந்த மொபைலோட வெயிட்டும் 180 கிராம் தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டுமே டைரெக்டான காம்படிஷனில் தான் இருக்குது. இதில் உங்களுக்கு 8 GB RAM, 12 GB RAM ரெண்டு இருக்குது. ரெண்டுமே 256 GB variant தான். அண்டு 3 கலர் வேரியன்ட் கொடுத்துருக்காங்க. ஃப்ளிப்கார்ட்டில் Realme P3 Pro அப்படிங்கிற ஒரு 5G மொபைல் ஆல்ரெடி சேலில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா Snapdragon 7s Gen 3 அப்படிங்கிற சிப்செட்டில் கிட்டத்தட்ட இதே ப்ரைஸ் பாயிண்டில் ஆல் கர்வ்டு டிஸ்பிளேல ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அதை விட பெட்டரான ஸ்னாப்ட்ராகன் ப்ராசஸர், அதை விட பெட்டரான ஆல் கர்வ்டு டிஸ்பிளே, அதுவும் 1.5K resolution, அதை விட பெட்டரான ஒரு Sony IMX 896 அப்படிங்கிற கேமரா சென்சர், அண்ட் அதில் இருக்கிற மாதிரி IP69 rating and 6000 mAh battery, 80 watt charger. So இப்போ பார்த்தீங்கன்னா 8 GB RAM 128 GB variant 24,000 இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 4000 ரூபா கார்டு ஆஃபர் போட்டு உங்களுக்கு 20,000க்கு மொபைல் கிடைக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த 4000 கார்டு ஆஃபரை யூஸ் பண்ணிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதிலே 8 256 எடுத்திங்கனாலும் அதுக்கும் ஒரு 4000 ரூபா கார்டு ஆஃபர் இருக்குது. ஸோ கார்டு ஆஃபர் போக உங்களுக்கு 21,000க்கு மொபைல் கிடைக்கும். 8 GB RAM 256 GB வேரியண்ட்டும். எப்படி பார்த்தாலும் Realme P3 Pro பார்த்தீங்கன்னா ஒரு டஃப்பான காம்படிஷனில் இப்போ அவங்க பிராண்ட்லேயே இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து இந்த இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கிற realme Narzo 80 Pro அப்படிங்கிற மொபைல் பெட்டரான சாய்ஸ்ன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை எத்தனை பேர் வந்து 18,000க்கு இந்த மொபைல் வாங்குவீங்க? அதுவும் 256 GB variant பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 வருது அப்படின்னும் போது அந்த 20,000க்கு 21,000 போட்டு நீங்கள் மோட்டோரோலா Edge 60 Fusion வாங்குவீங்களா? அப்படி இல்லாட்டி இவங்க பிராண்ட்லே இதே விட பெட்டரான ஒரு ப்ராசஸர், இதை விட பெட்டரான ஒரு டிஸ்பிளே கொடுத்து ஃப்ளிப்கார்ட்டில் சேல் பண்ணக்கூடிய Realme P3 Proவை வாங்குவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ எது எப்படியோ நாம் ஒரு 10,000லேருந்து 15,000த்தில் பெஸ்ட்டு ஆஃபர் வீடியோ ஒன்று ஆல்ரெடி மேக் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். 10,000லேருந்து 15,000த்தில் பெஸ்ட் மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு அமேசானில் ஒரு மொபைல் ரியல்மி அப்படிங்கிற பேரில் வாங்கணும் அப்படிங்கிறதுனால இந்த பர்டிகுலர் மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அமேசானுக்காக இந்த மொபைல் அண்டு ஃப்ளிப்கார்ட்டுக்காக ஆல்ரெடி சொன்ன ரெண்டு மொபைல் ரியல்மி அப்படிங்கிற பேரில். ஸோ ஃப்ளிப்கார்ட்லேயே பார்த்தீங்கன்னா Realme P2 Pro அப்படின்னு சொல்லிட்டு out of the box Android 14ஓட ஒரு மொபைல் அர்ஜென்ட்டாக லான்ச் பண்ணாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மொபைல் யாருக்கு காம்படிஷன் பார்த்தீங்கன்னா மோட்டரோலா Edge 50 Fusion அந்த மொபைலுக்கு காம்படிஷனாக இதை அவசர அவசரமாக லான்ச் பண்ணி அதே 20,000த்தில் லாஸ்ட் இயர் வந்து லான்ச் பண்ணாங்க. பட் இந்த மொபைலும் வந்து இப்போ வரைக்கும் விற்றுட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு சாய்ஸ் இருக்குது, கர்வ்டு டிஸ்பிளேவோட 80 வாட் சார்ஜரோட. ஸோ சுற்றி வளைச்சி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் விற்கிற மொபைல்ஸில் ஓப்போ அண்டு ஓப்போவோடைய சப் பிராண்ட் ரியல்மி இந்த பர்டிகுலர் மொபைல் மட்டும்தான் ஆஃப்லைன்லேயும் ஆன்லைன்லேயும் விற்றுட்ருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.